இந்தியா விரைவில் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாறும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு கன அடியாக அதிகரித்துள்ளது. ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்க கனடா பிரதமர் அழைப்பு விடுத்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்கிறார்.
காரணமாக பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு கன அடியாக அதிகரித்துள்ளது.
ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்க கனடா பிரதமர் அழைப்பு விடுத்த நிலையில் பிரதமர் தமிழர்களின் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து ஐம்பது லட்சம் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
காரணமாக பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து எட்டாயிரத்தி
தமிழக அரசின் புதிய விரிவான மினி பேருந்து திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். அரபிக்கடலில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நீலகிரி, கோவை, தென்காசி, நெல்லை, குமரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர் மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தேனியில் பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். எண்பத்தி ஆறு பெண் காவலர்களை விரும்பிய இடத்திற்கு பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. வலுவான நாளைய தலைமுறையை உருவாக்கிடும் பொறுப்பு அங்கன்வாடி மையங்களுக்கு உள்ளது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
தஞ்சாவூரில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு கோடியிலான புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார்.
தமிழகத்தில் வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட அரசு துறைகள், நாற்பதற்கும் மேற்பட்ட சேவைகள், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்ட விண்ணப்பங்கள், மருத்துவ முகாம்களுடன் தமிழ்நாடெங்கும் பத்து
தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்தை பராமரிக்க கூடுதல் மானியம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார்.
புதுப்பிக்கப்பட்ட சென்னை வள்ளுவர் கோட்டத்தை ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தஞ்சையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பழனி மலைக்கோவிலில் ஐநூறு ரூபாய் கட்டணத்தில் பிரேக் தரிசனம் செய்யும் திட்டத்தை அமல்படுத்துவது குறித்து பக்தர்கள் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தங்களது ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக அவலாஞ்சியில் இருபத்தி ஒன்பது புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தஞ்சாவூரில் உள்ள முதல்வர் மருந்தகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் வரவேற்கத்தக்கது என்று மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா அவர்கள் தெரிவித்துள்ளார். குறுவை சாகுபடிக்காக கல்லணையிலிருந்து தண்ணீரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று நாள் அரசுமுறை சுற்றுப்பயணமாக சைப்ரஸ், கனடா, குரோஷியா ஆகிய மூன்று நாட்களுக்கு சென்றுள்ளார். தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி ஆகிய ஆறு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்றும் வருகின்ற பதினெட்டாம் தேதியும் சென்னை திருவண்ணாமலை இடையே மெமு ரயில் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரான் மீது தாக்குதலுக்கு அமெரிக்கா பொறுப்பல்ல என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் மாதம் முதல் சென்னை அண்ணா நகரில் ஸ்மார்ட் பார்க்கிங் திட்டம் அமலுக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான எண் நூற்றி எழுபத்தி ஒன்றை பயன்பாட்டிலிருந்து நீக்க ஏர் இந்தியா மற்றும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையில் திறக்கப்பட்ட தண்ணீரானது முக்கொம்பு அணைக்கு சனிக்கிழமை வந்து சேர்ந்தது. முதல் முறையாக நாமக்கல்லில் இருந்து அமெரிக்காவிற்கு ஒரு கோடி முட்டைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்த குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி அவர்களின் உடல் டிஎன்ஏ சோதனை மூலம் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக காவல்துறை ஆயுதப்படை எஸ்பி அருண் அவர்கள் திடீரென்று தனது பதவியை ராஜினாமா செய்தார். இரண்டு மாத மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்த நிலையில் பாம்பன் மண்டபம் மீனவர்களுக்கு பலத்த காற்று எச்சரிக்கையால் கடலுக்கு செல்ல திடீரென்று தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தற்போது வரை இயல்பை விட ஒன்பது சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. T N P S C group.